முன்னாடிலாம் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் சேமிப்பு அப்படின்னா தங்கமாக இருக்கணும்னு நினைப்பாங்க, இல்லாட்டி இடம் வாங்கி போடணும்னு நினைப்பாங்க. ஏழையாக இருந்தால் அதுக்கு தக்கன ஏதோ ஒன்று வாங்கணும்னு நினைப்பாங்க. ஒரு காம்பவுண்ட்லேயாவது ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னு ஆசைப்படுவாங்க, அதுக்காக காசு சேமிப்பாங்க. பணக்காரங்களாக இருந்தால் அதுக்கு தக்கன இருப்பாங்க. இப்போல்லாம் வீட்டில் பசங்க வந்து ஒரு நல்ல ஹை கிளாஸ் பைக் வேணும், ஒரு நல்ல ஃபோன் வேணும், இதுதான் அவங்களோட ஒரே ஆசை, ரெண்டே ஆசை. வீட்டில் சூழ்நிலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்காங்க, எவ்வளோ கஷ்டம், ஒன்று கொடுத்தனத்தில் இருப்போம், சின்ன சின்ன வீட்டில் இருப்பாங்க, அந்த வாடகை கூட ஒழுங்காக கொடுக்க முடியாது. அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை ஒரு பைக். முன்னாடிலாம் பைக் வாங்கினா வந்து பணம் மொத்தமாக கொடுக்கணும். இப்போ அப்படி கிடையாதுல்ல, தவணையில் வந்து எதுனாலும் வாங்கிக்கலாம், பைக்கும் வாங்கிக்கலாம், ஃபோனும் வாங்கிக்கலாங்கும் போது கிளம்பிடுறாங்க. கடன் வாங்கியாவது பைக் வாங்குவோம், தவணை கட்ட முடியாட்டி கடன் வாங்கியாவது அந்த தவணையை கட்டலாம், அப்புறம் அதை அப்படி பார்த்துக்கலாம், இதை எப்படி பார்த்துக்கலான்னு ஒரு பெரிய கடனாளியாக தேவையில்லாத விஷயத்துக்கு மாறுறாங்க. நம்ம வேலை பார்த்து காசு சேர்த்து அதில் தான் ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்ற அந்த சிந்தனை போயிடுச்சு. வீண் ஆடம்பரத்தினால நிறையா குடும்பங்கள் அப்படியே தேங்கி போய் கிடக்கு, வளர்ச்சியே இல்லாமல். TTF Vasan, செவந்த தோல், ஒல்லியான தேகம், அப்ராணியான பேச்சு, ஆனால் பயங்கரமான வில்லத்தனம் எல்லாம் சேர்ந்த TTF Vasan. அவர் யாருன்னா பைக் ரைடராக, பைக் வச்சுட்டு வித்தை காட்டுவார் போல். அதில் வந்து மயங்கின பசங்க எக்கச்சக்கம். எனக்கு தெரிஞ்சது TTF Vasan ஒருத்தர் வந்த பிறகு தான் பைக் மோகம் அதிகமாகிடுச்சு. அவர் வளர்ந்துட்டார். TTF Vasan வந்து அந்த பைக்கை வச்சே காசு பார்த்து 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 விதவிதமாக வீட்டில் ஆடு மாடு வளர்க்குற மாதிரி நிறைய பைக் வச்சுட்டு உக்காந்துட்ருக்காரு. வேடிக்கை பார்க்குறவங்க வந்து வேடிக்கை பார்த்துட்டே உட்காந்துருக்கோம். வாழ்க்கையில் நம்ம முன்னேறதுக்காக எத்தனையோ பேர் என்னென்னமோ வீடியோ போடுவாங்க, அதெல்லாம் நம்மளை கவராது. ஒருத்தன் தான் எப்படி ஆடம்பரமாக வாழ்கிறேன், தான் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு போட்டான்னா அதுக்கு தான் கூட்டம் சேருது. என்ன சொல்கிறது மக்கள் மனநிலையை. இப்போ வந்து கீழே விழுந்தாப்புல ஒரு தடவை கீழே விழுந்து எங்கேயும் அடிபடலை, ஆனால் கை உடஞ்சிருச்சுன்னு ஒரு ஆக்ஷனை கொடுத்துட்டு இருந்தாங்க. மறுநாளே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போலீஸ் கூட்டிகிட்டு போகுது ஆஸ்பத்திரிலேருந்து, கையை தொங்க போட்டு டடக்கு டடக்குன்னு ஆடிட்டு போனாப்புல. அதையும் வீடியோ எடுத்து போட்டாங்களா. உடனே மறுபடியும் அவனுக்குள்ளே ஒரு மணிக்கட்டிலேருந்து முட்டிக்கை வரைக்கும் ஒரு இதை மாட்டிக்கிட்டாப்புல, கையில் இன்னும் வலி இருக்கிற மாதிரி ஒரே நடிப்பு. அது கலட்டினாப்புலையா இன்னும் கலட்டலையான்னு கூட எனக்கு தெரில. இப்போ சமீபத்தில் ஏதோ GPS விற்றுருக்காப்புல 3500 ரூபாயாம். ஆல்ரெடி GPS வந்து 2500 ரூபாயாம், அதில் எக்ஸ்ட்ரா ஏதோ வேறு கிடைக்குதான். இது வந்து 3500. இத்தனைக்கு இவங்க தயார் பண்ணலை, வெளியில் இவங்கிட்டே வாங்கி இவங்க பிராண்ட் வச்சு விற்கிறாங்க.
நிறைய இந்த தயாரிப்புகள்லாம் பார்த்திங்கன்னா மசாலா பொடியாக சில நிறைய பொருள், அப்பளம் அந்த மாதிரி பொருளுங்கள்லாம், ஊதுபத்தி இதெல்லாம் வந்து வீட்டில் இருந்தே தயாரிக்க கொடுத்துருவாங்க. இல்லை வேறு ஏதாவது ஒரு சின்ன கம்பெனிக்கிட்ட கொடுத்துட்டு அந்த பொருள்களை அப்போ தயாரித்த பொருட்களை வாங்கிட்டு இவங்க பிராண்ட் நேம் போட்டு விற்பாங்க. அது மாதிரி இருக்குது. இப்போ TTF வாசனுக்கு வந்து மக்கள் மத்தியில், மக்கள் என்ன இளைஞர்கள் மத்தியில் ஒரு நல்ல பேர் இருக்கிறதுனால அந்த பேரை பயன்படுத்தி ஒரு வியாபாரம் பண்ணிடுவோன்னு முடிவு பண்ணிட்டாப்புல. முடிவு பண்ணிவிட்டு 1000 ரூபா கூட வச்சு விற்கிறாப்புல. அதுக்கு ஊர் கதை சொல்கிறாப்புல, வெளிநாட்டிலேருந்து அதை கொண்டு வந்தோம் இதை கொண்டு வந்தோம், அதனால தான் அதுவும் 7000 சில்லற மதிப்புள்ள அந்த GPS வந்து உங்களுக்கு 3500 ரூபா இதாக கொடுக்குறோம், சலுகை விலையில் கொடுக்குறோம் அப்படின்லாம் பீலா விட்டுக்கிட்டே இருக்காப்புல. காதில் அப்படியே மாலையாக சுற்றிட்டு இருக்காப்புல. பசங்களும் நம்பி வாங்கிட்டு இருக்காங்க. விழிப்புணர்வே வரமாட்டேங்குது இவங்களுக்கு. நம்ம வீட்டில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்பா அம்மா, நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நீங்கள் ஒழுங்காக படித்தா படிக்காமலோ ஒரு வேலைக்கு போய் ஒரு சம்பாத்தியம் பண்ணி வீட்டு செலவு பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் காசை மிச்சம் பண்ணி அதை வச்சு உங்களோட எதிர்காலத்தை இன்னும் எப்படி வளமாக வச்சுக்கலாம் நீங்கள் பிளான் பண்ணணும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரியான ஆளுகள் பின்னாடி போனீங்கன்னா அவங்க தான் வாழ்க்கையில் உயர்வாங்களே தவிர நீங்கள் அப்படியே தேங்கி தான் போவீங்க. மரமண்டையாகவே எவ்வளோ நாளைக்கு தான் வாழ்கிறதா உத்தேசம் சொல்லுங்கள். அதுவும் அந்த பைக் வாங்கி வீட்டில் இருக்கிறவங்களை கூட்டு, ஒரு நார்மலான பைக் வாங்கி வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல்லாக அங்கே இங்கே கூட்டிகிட்டு போவோம் வைப்போன்றதுக்கு இல்லை. நமக்காக ஒரு பைக் வாங்கினா நம்மளே ஓட்டிக்கிட்டு தெரியணும். அவன் ஏமாத்துறாப்புல. அவங்க எந்த உழைப்பும் போடாமல் இங்கிட்டு வாங்கி இங்கிட்டு விற்கிறாப்புல. அதுக்கு எக்ஸ்ட்ரா 1000 ரூபா லாபம். இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அந்த 7500 ரூபா போட்டாங்களா அதுக்கிட்ட நெருங்கிடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காசை கூட்டி கடைசியில் கேனப்பைய மாதிரி வாங்கி நீங்கள் புழங்கிட்டு தெரியுங்க. என்ன இன்னும் GPS TTF வாசனை வந்து இந்த காரு பங்களான்னு சொகுசாக வாழ்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கடா முட்டா பயலுகளா, ஹெல்ப் பண்ணுங்க. பைக் ஆக்சிடெண்ட்டில் நிறையா குடும்பம் அழிஞ்சு போயிருங்க. இப்போ கூட 10 நாளைக்கு முன்னாடி ஒரு பைக் எங்களை மோதி, நாங்களும் பைக்கில் வந்தோம், மோதி விழுந்து தலையில் சரியான அடிங்க. தலை உடம்பு எல்லா பக்கமும் அடிபட்டுச்சு. சிடி ஸ்கேன் கூட நான் எடுக்கலை. எத்தனையோ குடும்பம் வீணாக போகுது. அதாவது ஓட்ட தெரியாதவங்களால ஒழுங்காக ஓட்டுறவங்க குடும்பம் வீணாக போகுதுங்க. பைக் மட்டுமே நம்ம வாழ்க்கையில் அச்சீவ் பண்ணுறதுக்கு ஏகப்பட்ட விஷயம் இருக்குது. மண்டை ஃபுல்லாக காலியாக களிமண் மாதிரி வச்சுக்கிட்டு பைக் பைத்தியம் பிடிச்சி அலையாதீங்க. ஒரு ஆசையில் என்னைக்கா ஓட்டுங்க. இப்போ நம்ம ஊர் டெவலப் ஆகிறதே வந்து இப்போ தள்ளிலாம் போய் இருக்க மாட்டோம். நெருக்கடியான இடத்துக்குள்ளே எல்லா மக்களும் கும்பலாக இருந்தோம். இப்போ வந்து கொஞ்சம் அவுட்டர்லலாம் போய் வீடு வாங்குறாங்க, இல்லை வாடகைக்கு போய் இருக்காங்கன்னா பைக் இருக்கிற தைரியத்தில் தான் எங்கேயும் ட்ராவல் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும். அதே மாதிரி நம்ம வசதிக்கு தான் வண்டியை தவிர ஆடம்பரத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்ணுறதுக்கும் அலப்பறை பண்ணுறதுக்கும் கிடையாது. சரிங்களா?
அதனால் கொஞ்சம் பொறுப்பாக இருங்க. நீங்கள் ஆம்பளை பிள்ளைய பெற்றுட்டோன்னு கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க பெற்றவங்க. அப்படியே வாழ்க்கையில் பெரிய லாட்ரி சீட்டு அடித்த மாதிரி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் போய் எங்கெங்கேயோ போய் முட்டிட்டு வந்து கீழே விழுகிறதும் சரி, காசு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி பைக் வாங்கணும் வீட்டில் சண்டை போடுறதும் சரி, எல்லாமே தப்பு தப்பாக போய்கிட்டு இருக்கு. அதனால் ஒரு வீட்டில் ஒரு ஆண் குழந்தை இருந்துச்சுன்னா பொறுப்பாக அதுக்கேற்ற மாதிரி வளர்ந்து காசு சேர்த்து பைக் வாங்குங்க. இந்த மாதிரி ரேசர் பைக் வாங்குறத தவிருங்க. நம்ம ரோடெலாம் அந்த அளவுக்குலாம் கிடையாது. வெளிநாடுகளில் ரேசர் பைக்கு தான் மெயினாகவே இருக்குமா. நார்மலாக நம்ம ஊர் பைக் மாதிரிலாம் கிடைக்காதான். எதுனாலுமே ரேசர் பைக்காக தான் இருக்குமா. அந்த சத்தமே கடுப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே ரோடு நல்லா இருக்கும். நம்ம நாட்டில் ரோடு குண்டு குழியுமா அப்படி இருக்குது, மோசமாக இருக்குது. நீங்கள் வேகமாக பைக் ஓட்டுறதுனால உங்களுக்கும் ஆபத்து, எதுக்கு வர்றவங்களுக்கும் ஆபத்து. தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க. இந்த மாதிரி ஆட்கள் பின்னாடி பைத்தியம் பிடிச்சி அலையாதீங்க தயவுசெய்து. அவங்க தான் வாழ்க்கையில் முன்னேறிட்டு போவாங்களே தவிர நீங்கள் தேங்கி தான் கிடப்பீங்க.